2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
நிச்சயமா என்னைக்குமே மக்கள் வந்து அமைதியா தான் இருப்பாங்க. நீங்க 96 தேர்தலில் வந்து திமுக ஆட்சியில இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் 2001 யார் வந்தாங்க? 2006ல வந்து மெஜாரிட்டி ஒன்றும் வரல. 2011, 2015, 16 அம்மா நல்ல ஆட்சி செஞ்சாங்க, ஆட்சியில இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அம்மா இல்லை, திமுக தலைவர் மதிப்புக்குரிய கலைஞர் இன்னைக்கு இல்லை. இல்லாத சூழ்நிலை ஒரு ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ இந்த வரி வசூல் அதிகமான காரணத்தால், வரி சுமை அதிகமான காரணத்தினாலும் நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போனால் அந்த சார் யாருன்னு சார்னு கேட்குறாங்க. பல சார்களை நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சார்களெல்லாம் தேடி பார்த்து முடிவெடுக்கிற நாளாக தான் 2026 அமையும் நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.
நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலையம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அரசுக்கு வந்து அந்த விமான நிலையம் தொடர்பான அறிக்கைகளிலேயே மாற்றம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? விஜயை கண்டு அரசு பயப்படுது அப்படின்னு.
அதை நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் போராட்டம் நடந்து எத்தனை மாசம் ஆச்சு? அதாவது மதிப்புக்குரிய விஜய் இப்பதான் போயிட்டு வந்திருக்கிறாங்க. போயிட்டு வந்து
திராவிட கட்சிகள் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி அல்லது வந்து ஜாதியை ஒழித்தவர், பெண்களுடைய உரிமைக்காக போராடியவர்கள்லாம் கருத்து சொல்றாங்க. இந்த கருத்துக்களை ஏத்துக்கிட்டு அதிமுகவுல இருந்து பயணிச்சு வந்தீங்க, அது நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த கருத்துக்களை?
அதாவது என்னன்னா, அவங்களுடைய சீர்திருத்த கருத்துக்கள் எதுன்னு பார்க்கணும். அதை சீர்தூக்கி பார்த்த பிறகுதான் என்னால சொல்ல முடியும்.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பாஜக சட்டமன்ற குழு தலைவரா சட்டமன்றத்துல முன் வைக்கிறீங்க.
ஆமா,
அதுக்குரிய தீர்வுகள் இந்த அரசால சட்டமன்றத்தின் மூலமா கிடைக்குதா? சட்டமன்ற குழு தலைவர் உங்க பதில்.
அதாவது மக்களுடைய பிரச்சனைகள், சில தொகுதி பிரச்சனைகளை சொன்னா செய்யறாங்க. நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. என்னுடைய தொகுதிக்குள்ள இப்ப நேற்று கூட இப்ப ஒரு ஃபயர் ஸ்டேஷன் கேட்டேன், இம்மீடியட்டா உடனே கொடுத்தாங்க. காலேஜ் கொடுத்தாங்க, ரோடு கொடுத்தாங்க, பாலம் கொடுத்தாங்க. மற்றபடி இது தொகுதி, என்னுடைய தொகுதி நன்மைகள் எனக்கு நடக்குது, அதில் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை அவங்களால பூர்த்தி செய்ய முடியாது.
எடப்பாடி Palanisami அவருடைய உறவினர் வீட்டுக்கு, அவருடைய மைத்துனர் வீட்டுக்கான ரெய்டு மூலமா அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு நெருக்கடி கொடுக்கிறதான ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை இல்லை, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும்.
கூட்டணி சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையே, எல்லார் வீட்லேயும் திமுக சைட்லேயும் ரைடு நடக்கு. யார் யார் வீட்டில் பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை நினைக்குதோ, நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட ரைடு நடக்கலாம்.
ஆனா திருப்பரங்குன்றம் ஸ்ரீகந்தர் மலை சிக்கந்தர் மலை பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நேற்று நவாஸ்கனி எம்பி போய் பாட்டு வந்தாரு. இன்னைக்கு பாஜக சார்பில் யாரும் போறாங்க. தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்து இருக்கு.
அதாவது இது வந்து ஒரு ரெண்டு சமுதாய பிரச்சனை. பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்றேன், எல்லாரும் தெரிய வேண்டிய விஷயம். இது ரெண்டு சமுதாயத்தினுடைய பிரச்சனை. இது வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது என்ன பொறுத்த மட்டும். இப்ப என்னன்னா அவங்க நவாஸ்கனியும் இன்னொருத்தர் யாரோ போயிருக்காங்க, மணப்பாறை எம்எல்ஏ திரு மதிப்புக்குரிய அப்துல் சமத் போயிருக்காங்க. என்ன பொறுத்தவரையில அது வந்து அவங்க போறதுனால நானும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது வந்து கோர்ட்ல என்ன தீர்ப்பு இருக்கோ அதை தான் பார்க்கணும். அஸ் எ ப்ரெஸ்ஸு, மீடியா, ஊடகங்கள்லாம் நீங்களும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய இது ஒரு சமுதாய பிரச்சனையா பார்க்கணுமே தவிர இது அரசியல் புகுத்தக்கூடாது.